MANGALL POINT viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 18 கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்களில் ஒன்றான நாலடியார் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நாலடியாருடைய ஆசிரியர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, பாண்டிய நாட்டு சமண முனிவர்கள் தான் வந்துட்டு நாலடியாருடைய ஆசிரியர்கள். இதில் வந்து மொத்தம் 40 அதிகாரம் 12 இயல்கள் இருக்குது. இந்த 40 அதிகாரத்தில் வந்துட்டு மொத்தம் அறத்துப்பால் 13 அதிகாரமும், பொருட்பால் 24 அதிகாரம், காமத்துப்பால் 3 அதிகாரம் இருக்குது. இந்த நாலடியாரில் எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா, வேளாண் வேதம் நாலடி 400 இதை பற்றி கூறுறதாங்க நாலடியார். இதனுடைய கூற்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. இதில் அந்த நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்றது வந்து நாலும் அப்படின்னா நாலடியார் அப்படின்றத குறிக்குது. 4 அடிகளை உடையது நாலடியார். அதனால நாலும் இரண்டும் அப்படின்னா வந்து திருக்குறள், திருக்குறள் 2 அடிகளை உடையது. அதனால நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்னு சொன்னாலே அது வந்து நாலடியார் தாங்க. அதே மாதிரி பழகு தமிழ் சொல் அருமை நாள் இரண்டில், ஆல்ரெடி நம்ம மேலே பார்த்தோம் இல்லைங்களா, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. அதே தாங்க இங்கே நாள் இரண்டில் அப்படின்னா நாலுனா நாலடியார் 4 அடிகளை உடையது, இரண்டில்னா 2 அடிகளை உடையது திருக்குறள். அதனால வந்து நாலடியார் திருக்குறள் இந்த ரெண்டுத்துலேயுமே வந்துட்டு தமிழினுடைய சொல் அருமைகளை பற்றி நம்ம வந்து பழகிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சொன்னாலே இது வந்து நாலடியார் தாங்க. Thank you friends.